இப்போ வாழ்ந்திருக்கிற காலகட்டத்தில் முக்கியமாக தேவை கம்யூனிகேஷன்ஸ். இந்த கம்யூனிகேஷன்ஸ் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் பேசுகிறக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, அது ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, எதை நினைக்கிறீங்களோ கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணலாம். இதை வந்து நான் லாங்குவேஜை பற்றி சொல்லலை, இங்கிலீஷ் லாங்குவேஜ் கற்றுக்கோங்க, ஃப்ரெஞ்சை கற்றுக்கோங்க, அதுக்குள்ளே நான் வரல. கம்யூனிகேஷன்றது நம்ம பேசக்கூட ஒரு விஷயங்கள் கிளாரிட்டியாகவும் தெளிவாகவும் நம்ம சொல்கிற விஷயத்தை அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதும் அவங்க என்ன சொல்கிறாங்க நம்ம லிசன் பண்ணுறதும் பற்றி தான் இந்த வீடியோ. அது நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லையா அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ 5 ஸ்டெப்பு நான் சொல்ல போகிறேன். நிச்சயமாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை ஜாபாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஃபேமிலி லைஃப்பில் இருந்தாலும் சரி, எந்த சர்க்கம்டான்ஸாக இருந்தாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோ இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து கிளியர் திங்கிங் ஆஃப் தாட்ஸ். நீங்கள் ஒரு இடத்துல பேச போகிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு கிளாரிட்டியாகவும் நீங்கள் கிளியராக என்ன பேசுகிறோன்றது உங்கள் தாட்ஸ் கரெக்டாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த டைட்டிலை சூஸ் பண்ணி இந்த வீடியோ நான் கொடுக்குறேன்னா இது இந்த டைட்டிலுக்கு ஏற்ற பாயிண்ட்ஸையும் எல்லாத்தையுமே நான் முதல்ல கேதர் பண்ணி என் மைண்டுக்குள்ளே இருந்தால் நான் படித்ததும் எல்லாமே இந்த ஃப்ளோ வந்தால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கும் போதே நான் காமாக இருந்துக்கிட்டு பேசாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு ரெக்கார்டிங் ஆகிட்டே இருந்துச்சுன்னா பார்க்குறவங்களுக்கும் நல்லா இருக்காது, எனக்கும் நல்லா இருக்காது, ஒரு நர்வஸாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா பல பேர் வந்து பேசுவாங்க, ஒரு டாபிக் எடுத்து பேசும்போதோ எங்கேயா இருந்து வரும்போதோ அந்த இடத்துல நின்று பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்க சைலண்ட் ஆகிட்டு யோசிச்சு யோசிச்சு பேசுவாங்க. இது நீங்கள் இண்டிவிஜுவலாக சில பேர்கிட்ட நீங்கள் பார்க்கலாம், இல்லை குரூப் டிஸ்கஷனையும் பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் பார்க்கலாம், வீட்டில் பார்க்கலாம், ஒய்ஃபு, அம்மா, அப்பா யாராவது நம்மகிட்ட பேசும்போது யோசிச்சு யோசிச்சு பேசுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த கிளாரிட்டிஸ் இருக்காது. ஏன்னா அந்த நேரத்தில் ஒரு பயத்தோட பேசலாம், யோசனை இங்கே இருக்கலாம், இல்லை இது தப்பாக சொல்லி ரொம்ப ரைட்டாக சொல்லி இப்பெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு பப்ளிக் பிளேஸ்லேயோ இல்லை ஒரு மீட்டிங்லையோ ஒரு விவாத மேடையில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் பேசுகிற பாயிண்ட்ஸ், இந்த டிவிலலாம் விவாத நிகழ்ச்சி நைட்டில் நடக்கும்போது பார்த்தா ஒவ்வொருத்தவங்களும் கிளாரிட்டியாக ஒரு பாயிண்ட்ஸை கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த கிளாரிட்டி இருந்தால் மாத்திரம்தான் அவங்கள கூப்பிடுவாங்க. அவங்க பேசுறது கரெக்டாக இருந்தால் தான் அவங்க ஒரு கெஸ்ட்டாக கூப்பிட்டு அவங்கள பேச வைப்பாங்க. அவங்க பேசுறது ஃபர்ஸ்ட் இதுலேயே அவங்க பேசலைன்னா அடுத்த டேல இருக்கும்போது அடுத்த இதில் வந்து அவங்களை கூப்பிடவே மாட்டாங்க ப்ரோக்ராமில். அப்போ உங்கள்கிட்ட பாயிண்ட்ஸும் உங்கள்கிட்ட கிளாரிட்டி இருந்தால் தான் நிச்சயமாக வியூவர்ஸ்க்கும் கரெக்டாக இருக்கும், அந்த நிலையாளருக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வீடியோ போடுறேன்னா உங்களுக்கு பிடிச்சனால தான் இத்தனை சப்ஸ்கிரைப் வந்திருக்கீங்க. அப்போ நான் பேசுகிற கரெக்டாக கம்யூனிகேஷனும் என் கிளாரிட்டி இருக்கும். என்னோட கம்யூனிகேஷன்ஸ் இந்த வீடியோ வழியாக நான் கொடுக்குறது மோட்டிவேஷன் சம்மந்தமாக கிளாரிட்டியாக என்ன வேணுமோ அதை கொடுக்கறனால நீங்கள் லிசன் பண்ணுறீங்க. அதை தான் செய்ய சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த பாயிண்ட் உங்களுக்கு வந்து கிளாரிட்டியாக உங்கள் தாட்ஸ் இருக்கணும், திங்கிங் இருக்கணும். Understand situation mode, 1 to 1 இருக்கலாம், இல்லை பப்ளிக்காக இருக்கலாம். அதில் இருக்கிற பர்சன்ஸ் வந்து 1 to 1 இருக்கிறவங்க ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கலாம், அவங்க பேசுறது கரெக்டாக ரைட்டாக நம்ம புரிஞ்சுக்கலாம், அவங்க லிசன் பண்ணுறாங்களான்னு தெரியலாம். ஒரு க்ரௌடாக இருக்கலாம், இல்லை நான் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிகிட்டு இருக்கிறோம்னா ஒருத்தவங்க சிரித்து பேசலாம், ஒருத்தவங்க மௌனமாக இருக்கலாம், ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஜோக் அடிச்சுட்டு இருக்கலாம், இல்லை ஒருத்தவங்க கோவமாக இருக்கலாம். இப்படி எது வேணால் சுச்சுவேஷன் அந்த இடத்துல இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேசுகிற பழக்கமாக இருக்கணும். ஒரு க்ரௌடாக இருக்குன்னா அந்த க்ரௌடில் வந்து கசாமுசான்னு இருந்தாலும் நம்ம பேசுகிற லிசன் பண்ணுற மாதிரி இருந்தால் மாத்திரம்தான் நீங்கள் பேசுறதும் ரீச் ஆகும். அவங்க ஒழுங்காக லிசன் பண்ணலைன்னா நீங்களும் பேசுறது பிடிக்காம போயிடும், இல்லை அந்த இடத்துல என்ன பேசுறோன்னே தெரியாமல் உளறிட்டு இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் அமையும். அப்போ அந்த சர்க்கம்டன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கரெக்டான வார்த்தையும் என்ன சொல்லணுமோ அதை நம்ம சொல்ல ஆரம்பிச்சோம்னா அவங்களும் நம்மளே கரெக்டாக லிசன் பண்ணுவாங்க. அந்த 4 பேரோட மூடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சில விஷயங்கள் நம்ம ஒரு கோயின்சைடாக நம்ம கொடுத்தோம்னா, ஒரு மோட்டிவேஷனோ இல்லை ஒரு ஃபுட்டு பற்றியோ இல்லை சினிமா பற்றியோ எந்த இது நம்ம இந்த 3 நான் சொன்னாலும் இந்த 4 பேர்த்துக்கும் ரிலேட்டட் ஆகும். அப்படி ரிலேட்டட் ஆகும்போது அவங்க உட்காந்து பேசும்போது நம்ம பேசுறதையும் கேட்கும் போது லிசன் பண்ணுவாங்க. அந்த சுச்சுவேஷன் கரெக்டாக மாறும், அந்த மூடும் கரெக்டாக சேஞ்சஸ் ஆகும். அப்போ அதை யோசிச்சுட்டு அந்த சுச்சுவேஷன் நம்ம கரெக்டாக இருக்கிறோமா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும். அதனால இந்த நான் சொன்ன ரெண்டாவது பாயிண்ட், ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை நீங்கள் கிளாரிட்டியாக இருந்ததும், ரெண்டாவதுல அந்த சுச்சுவேஷன்ல மோடை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாமோ, ஒருத்தர்கிட்ட பேசுகிறோமா, ஹை டு ஹை பேசுகிறோமா, இல்லை நம்ம பேசும்போது அவங்க மேலே பார்க்குறாங்க கீழே பார்க்குறாங்கன்னா நம்ம பேசுறது பிடிக்காம இருக்கலாம். இல்லை நம்ம பேசுறது வந்து அவங்களுக்கு எல்லாமே வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம ஹை டு ஹை ஸ்ட்ராங்காக பார்ப்பாங்க. இதே ஒரு 4 க்ரௌட்ல நம்ம நிற்கிறோம், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருக்கிறோம்னா நம்ம பேசுகிற சில பேர் உன்னிப்பாக கவனிப்பாங்க. ஆனால் ஒருத்தரோ 2 பேரோ வந்து வேற எங்கேயாவது பார்த்துட்டு இருப்பாங்க, ஃபோனை நோண்டிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம சொல்ற டாபிக் அவங்க ரிலேட்டடாக இல்லாமல் இருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் கோவப்பட தேவையில்லை. மிச்சம் 3 பேர் பார்க்குறாங்க, அவங்களுக்காண்டி நீங்கள் பேச பாருங்க. ஆனால் ஒரு சர்டன் டைம்ல நீங்கள் சொல்ற தெளிவான பாயிண்ட், கிளாரிட்டியான விஷயம் சொல்லும் போது யார் யாரெல்லாம் பார்க்காம ஃபோனை பார்த்துட்டு நோண்டிட்டு இருக்காங்களோ அவங்களும் உங்களை லிசன் பண்ற மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ உங்க விஷயத்துல நீங்க கிளாரிட்டியாகவும் பேசக்கூடிய விஷயம் தெளிவா இருந்துச்சுன்னா எல்லாரையும் லிசன் பண்றதுக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நீங்க கிளாரிட்டியா இருந்தா அந்த சுச்சுவேஷன் நீங்க ஹேண்டில் பண்ணலாம். அதுக்கேற்ற விஷயத்து வேர்ட்ஸும் உங்க வாயிலிருந்து வெளியில வரும். ஆட்டோமேட்டிக்கா எல்லாரையும் உங்க லிசன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. தேர்ட் ரொம்ப முக்கியம், அண்டர்ஸ்டாண்டிங் லிசனர் பர்சன். ஒருத்தர் வந்து உங்ககிட்ட வராங்க, இப்போ நம்ம பேசி முடிச்சிட்டோம், எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டோம். ஒருத்தவங்க கொஸ்டின் கேட்கலாம், இல்லை அவங்க தாட்ஸை சொல்லலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்றத நம்ம ஸ்மைலிங் பேஸோட கையை கட்டிட்டியோ இல்லை ஜஸ்ட் ஒரு ஹேண்டிலிங் ஒரு நல்ல மூட்ல அவங்கள நம்ம பார்த்து பண்ணோம்னா அவங்க சொல்ற எல்லா விஷயத்திலையும் சொல்லுவாங்க. அது ஒப்பீனியனாக கூட இருக்கலாம், இல்லை நம்மகிட்ட ஒரு கேள்வியாக கூட இருக்கலாம், இல்லை அவங்க டவுட்டாக கூட இருக்கலாம். அந்த டவுட்டும் கேள்வியும் ஒன்றா இருக்கலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்கிற போது டக்குன்னு இன்டர்ஃபேர் ஆகுது. இல்லை அது இல்லை இல்லை நான் சொல்றேன் இதுன்னு சொல்லிட்டு நீங்க திருப்பி ஒரு 4 பாயிண்ட்ஸ் சொல்லும் போது என்ன ஆகும்னா அவங்க கேட்க வந்த கேள்வியும் போயிடும், அவங்க சொல்ற சொல்யூஷனும் உங்களுக்கு வராம போயிடும். நீங்க சொல்றதுதான் கரெக்டுன்றதுமா பேசும்போது அடுத்த தடவை நீங்க பேசுறத அவங்க லிசன் பண்ண மாட்டாங்க, கேட்கறதுக்கும் அவங்களுக்கு ஒரு ஐடியாவே இல்லாம போயிடும். இன்னும் அந்த இடத்த விட்டு அவங்க நவுந்துருவாங்க. இல்லைன்னா அடுத்த தடவை உங்ககிட்ட லிசனே பண்ண மாட்டாங்க. ஆனா உங்ககிட்ட நல்ல குவாலிட்டி இருக்கும், நல்ல விஷயம் இருக்கும். ஆனா அது லூஸ் பண்றதுக்கு காரணம் லிசனிங் நம்மகிட்ட இல்லாதப்ப எப்படி நம்ம பேசுறத இப்ப நீங்க எப்படி வீடியோல பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாம பாக்குறீங்களோ, நீங்க எப்படி கரெக்டா லிசன் பண்றீங்களோ அதே மாதிரி நானும் கரெக்டா வீடியோ கொடுக்கும்போது கரெக்டா நடக்கும். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் புரிதல் இருந்துச்சுன்னா இன்டர்ஃபேர் இல்லாம சில விஷயங்கள் நம்ம பண்ணோம்னா ஒரு மக்கள் ஒரு பேசுறவங்களுக்கு வந்து இடையூறு இல்லாம அந்த கொஷினோ அவங்க சொல்ற தாட்ஸை நம்ம இப்ப நான் வாங்காம இருந்தேன்னா என்னால அடுத்த லெவலுக்கு போக முடியாது, அடுத்து ஒரு வீடியோ பண்ண முடியாது, எந்த விஷயத்துலையும் நான் போக முடியாது. அப்போ இதுல ப்ராப்ளம் ஆகிறது லிசனர் கிடையாது, நம்ம யார் காது கொடுத்து கேட்கவும் போயிடும். ஆனால் இது ஒரு பெரும் கெட்ட பழக்கம். பேசுறாங்கன்னா கையை கட்டினாலாம் நின்று இப்பெல்லாம் வந்து கேட்குற தன்மையில இருக்கும் போது அவங்க சொல்ற வார்த்தையிலும் அவங்க சொல்ற சஜஷன்லையும் அவங்க கேட்குற கேள்வியிலும் புது வேலை நான் அதை யோசிக்க தோன்றனால, புது விஷயங்கள் எனக்கும் உதிக்கிறனால அவங்களுக்கு அது புரிதலான்னு ஒரு ஒண்ணுக்கு அவங்க சொன்ன விஷயத்தை நான் திருப்பி வேற மாடுலேஷன் பண்ணும் போது எனக்கே தெரியுது, சூப்பர், மொதல் சொன்னதோடு இது நல்ல பாயிண்ட்ஸை தெளிவாக சொல்லியிருக்கேன்ற மாதிரி எனக்குள்ளேயே வரும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அப்ப அந்த மாதிரி நீங்க பண்ணும்போது நீங்களும் கரெக்டாவீங்க. லிசன் பண்ற நம்மளும் என்ன ஆகும்னா நம்மளுக்கு புது நாலேஜ் டெவலப் ஆகும். அவங்க கேட்குற புது ஆங்கிள் கொஷின் வந்து நம்மளுக்கு வேற மாதிரி யோசிக்க வைக்கும் போது நம்மளும் அவங்கள மாதிரி நம்மளும் புது தாட்ஸ்ல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால லிசன் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க, அது நல்ல ஹேபிட். ப்ராக்டிஸ் அந்த லிசனரை வந்து ஃபோர்த்து பாயிண்ட் வந்து நீங்க ப்ராக்டிஸா பண்ணுங்க. அவங்க லிசன் பண்ற பர்சன்ஸுக்கு ஃபுல் அட்டென்ஷன் கொடுக்குற மாதிரியும் அவங்களுக்கு வந்து நம்ம சொல்ல வர்றது கரெக்டாக அவங்க நம்மளை பார்க்குறாங்கன்றத இந்த பாடி லாங்குவேஜ் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி பண்ணுங்க. அது ஒரு ப்ராக்டிஸாகவே வச்சுக்கோங்க. முதல் சொன்னதுக்கு நான் ஃபர்ஸ்ட் பண்ணல கிளாரிட்டியாகவும், செகண்ட்ல நீங்கள் வந்து சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, தேர்ட்ல அவங்களுக்கு நீங்கள் பேசுறது லிசன் பண்ணுங்க நான் சொன்னேன். ஃபோர்த்தில் என்ன சொல்றேன்னா ஃபுல் அட்டென்ஷன்ல இருங்க. நீங்கள் அந்த சைக்காலஜியாகவும் பாடி லாங்குவேஜாகவும் தெள்ள தெளிவாக அவங்களுக்கு நம்ம காது கொடுத்து கேட்குறோன்றத ஆட்டிடியூட்ல அது எப்பயுமே இருக்க பாருங்க. ஃபுல்லாக இருக்க பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ற பாயிண்ட்ஸும் எல்லாமே உங்ககிட்ட வந்து சேரும். நீங்க அவங்களுக்கு கரெக்டான பதில் கொடுக்கும் போது அவங்க ஒரு புது தாட்ஸ்ல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அதை யோசிச்சு பாருங்க. கிளாரிட்டியா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அந்த ஃபுல் அட்டென்ஷன் இருந்தோம்னா நடக்கும். ஒரு ஃபிளெக்சிபிளா வந்து புது தாட்ஸ் இருந்துச்சுன்னா, நியூ ஐடியாஸ் வந்துச்சுன்னா அவங்க சொல்றத கேட்டுக்க பாருங்க. இல்ல நம்ம கிட்ட இருக்குன்னா அதை சொல்ல பாருங்க. இப்ப நீங்க ஒரு டாபிக்ல எடுத்துட்டீங்க, பேசிட்டீங்க, அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கும் போது புது ஐடியா நம்மகிட்ட வரும். அவங்க கொஸ்டின்ஸ் கேட்ட மாதிரி கேட்கும் போது நம்ம அந்த ஐடியாஸ் புதுசா ஒண்ணுக்கு 4 சொல்லலாம், இல்ல அவங்க ஒரு 4-5 ஐடியா சொல்லலாம். அதை வந்து நம்ம கேட்டு நம்ம அதை வந்து புது தாட்ஸா புது ஆங்கிள் அவங்க சொல்லும் போது என்ன ஆகும்னா, ஓ இந்த ஐடியாஸ் யூஸ் பண்ணா நம்ம நிச்சயமா க்ரோ ஆகலாம்னு தெரியும். அப்ப நம்ம லிசனிங் டீம் நம்ம பேசும் போதும் நம்மளுக்குள்ள கிடைக்கிற ஒரு விஷயம் தான் அந்த ஐடியாஸ். அந்த ஐடியாஸை டெவலப் பண்றது எப்படின்றது ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றது பெட்டரா இருக்கும். இந்த இடத்துல அந்த வியூவர்ஸ் கொடுக்கறது, வியூவர்ஸ்னா இப்ப நீங்க பார்த்து கொடுக்குற ஐடியாஸும் சரி, இல்லை நான் ஒரு பப்ளிக் பிளேஸ்ல நான் பேசும்போதும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பேசும்போது அவங்க கொடுக்குற ஐடியாஸை அதை அப்படியே நான் டெவலப்மெண்ட்ல கொண்டு போகும்போதும் என் வீடியோஸ்ல நான் யூஸ் பண்ணும்போது அந்த டாபிக் யூஸ் பண்ணிக்கலாம், இதை பண்ணிக்கலாம் இப்படின்னு எனக்கு சேஞ்சஸ் கிடைக்கும் போது எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறவங்களுக்கும் ஓ போன வீடியோல நம்ம சொன்னதே இது இப்போ பண்றாங்க, அந்த கமெண்ட்டுக்கு ரியாக்ட் பண்றது, நம்ம கொடுத்த ஐடியா ஒரு வீடியோ வந்திருக்கு, இப்படின்லாம் நிறைய பேர் யோசிக்கலாம். சூப்பர்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ரிப்ளை பண்ணலாம். அப்போ அவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயம் நடக்கும், எனக்கு ஒரு புது டாபிக் கிடைச்சு புது கண்டென்ட் கிடைச்சிருக்கு, புதுசாக நான் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி தான் லைஃப்ல ஐடியாஸை வந்து எல்லா இடத்துலையும் வாங்க. நம்ம ஒரு ஆளால திங்க் பண்ணுறதோட சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேர் திங்க் பண்ணும் போது நம்ம ஒரு ஐடியா திங்க் பண்ணுவோம். சுற்றி இருக்கிற 10 பேர் திங்க் பண்ணால் நமக்கு ஒரு 10லேருந்து 20 ஐடியா கிடைக்கும். ஒரு 50லேருந்து 100 ஐடியாஸ் வந்து நிற்கும். அப்போ நம்ம வந்து ரொம்ப யோசிக்க வேண்டாம். நம்ம தாட்ஸை சொன்னால் அவங்க ஐடியாஸ் கொடுக்கும்போது அந்த ஐடியாஸ் எடுத்து நம்ம புது வீடியோவும் புதுசாகவும் பண்ணலாம். இது வீடியோஸ்க்கு மாத்திரம் இல்லை, நீங்கள் பண்ணக்கூடிய லைஃப் சர்க்கிளில் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் இந்த தாட்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, ஏன்னா ஒரு டீம் ஒர்க்கு தான் லைஃப்பில் நம்ம ஜெயிக்க முடியும். இண்டிவிஜுவலால் ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ நான் இண்டிவிஜுவலாக நிறையா நான் பண்ணலாம், ஆனால் இது போக நான் ஃபியூச்சரில் டீம் ஒர்க் நான் பண்ணால் மட்டும்தான் இன்னும் நெக்ஸ்ட் லெவலுக்கு நான் போகன்றது எனக்கும் தெரியும். அது வரைக்கும் நான் இண்டிவிஜுவல்ஸ்லையும் இப்போ மறைமுகமாக கிடைக்கிற அந்த ஐடியாஸையும் வச்சு நான் சில இதெல்லாம் என்னோட இம்ப்ளிமெண்ட்ஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் பண்ணிட்டு இருக்க எல்லா வீடியோவும் சில பேர் கொடுத்த கண்டென்ட்ல எனக்கு இதெல்லாம் கொடுங்கன்னு கேட்கறத வச்சு நான் டெவலப்மெண்ட்ஸ்ல நான் கொண்டு வரும்போது அது புது ஐடியாவாக இருக்கு. நான் புதுசாக யோசிக்கிறேன். நான் யோசிக்காத விஷயம் ஒன்று இருக்கும் போது அந்த டாப்பிக்காக கொடுக்கும்போது எனக்கும் திருப்தியா இருக்கு, பார்க்குறவங்களுக்கும் திருப்தியா இருக்கு. இது மாதிரி நீங்க யோசிங்க. இப்போ நான் சொன்ன இந்த 5 ஸ்டெப்பையும் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களோட கம்யூனிகேஷன்ஸும் சரி, உங்களுக்குள்ள இருக்கிற புது ஐடியாஸும் சரி, பார்க்குறவங்களுக்கும் சரி, பேசுறவங்களுக்கும் சரி, நீங்க வேலை பார்க்குற இடம் இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஒரு புது ஆங்கிள் நீங்க பார்க்க முடியும். இதை டெவலப் பண்ணோம்னா ஜாப்ல இருக்கிற இடம் சரி, இது ஜாப் மாத்திரம் கிடையாது, நம்ம வீட்லயும் சரி, சர்க்கிள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சரி, நல்ல டெவலப்மெண்ட் நம்மளுக்கு கொடுக்கும். இந்த 5 ஸ்டெப்பை யூஸ் பண்ணவங்க அத்தனை பேருக்கும் நிறைய இடத்துல, ஏன்னா இந்த லைஃப்ல நான் வந்து சேல்ஸ்ல கடந்த 15 வருஷமாக்கு மேல நான் இருந்து வந்து நான் ஆட்டோமேட்டிக்கா வேற விஷயத்துல நான் மாறும்போது அதுல நான் பண்ண சில சஜஷன் தான் உங்களுக்கு நான் இதெல்லாம் சொல்றேன். இது போக நிறைய விஷயங்கள் இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோல இது மாதிரி நான் அப்லோட் பண்றேன். நிச்சயமா உங்களுக்கு வந்து இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தம் ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல லைஃப்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. என் பேர் ஸ்ரீராம். எண்ணம் போல் வாழ்க்கையை பத்தி பல வீடியோ போட்டிருக்கேன். 1க்கு 4 வீடியோ பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணீங்கன்னா என்ன ரெக்கமெண்டேஷன்ல போகும், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you friends.